Good morning one and all. So லாஸ்ட்டாக நம்ம குரூப் 4 நோட்டிஃபிகேஷனை கிளியராக பார்த்துருந்தோம். இப்போ நம்ம வந்து சிலபஸை பார்க்கலாம். சிலபஸ் சரியா? ஸோ இந்த சிலபஸ் அப்படின்றது பெருசாக எந்த மாற்றமும் இல்லை, அதே தான். சரியா? உங்களுக்கு வந்து 100 மார்க்குக்கு பேட்டர்ன் என்ன, 100 GT, 75 GS, 25 வந்து மேக்ஸ். ஓகேவா? இது வந்து பாஸ் ஆகணும். இதுல இந்த 6000 10,000 வேகன்சி வரப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா? அந்த 10,000 வேகன்சில ஒரு ஆளா வரணும்னா இதுல 95க்கு மேல எடுக்கணும். இது 25க்கு ஒரு 25 போட்டுறணும். சரியா? அதுக்கப்புறம் இதுல வந்து ஒரு 70% 75 கொஸ்டின்ஸ்ல குறைந்தது ஒரு 40யாவது எடுத்துருக்கணும். சரியா? இந்த கேட்டகரியில இருந்தா மட்டும்தான் சரியா ஒரு நீங்க ஜென்ரலா பாஸ் ஆகுறீங்க. சரியா? மற்ற கம்யூனிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் குறையலாம், 40+ இருக்கணும். 40+ இது அப்போ இங்க நடக்கக்கூடிய டெஸ்ட் சீரீஸா இருக்கட்டும், சரியா, நம்ம நடத்தக்கூடிய ஸ்லிப் டெஸ்டா இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே நீங்க எவ்வளவு வருதுன்றது கூட்டி கரெக்டா நீங்க வச்சுக்கோங்க. Which is already 80% அப்படின்றது தான். 100க்கு 80 எடுக்கணும், 200க்கு 160க்கு மேல எடுக்கணும். மோர் தென் 80% அப்படின்றது நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த மார்க் அப்படியே உங்களுக்கு குரூப் 4ல என்ன ஆகும், அதே மார்க் தான் வரப்போகுது. சரியா? சட்டில இருந்து ஆப்பிள் வரப்போகுது, சிம்பிள். சரியா? இல்ல இங்க எடுக்கும் போதே மார்க் உங்களுக்கு வந்து 65, 65, 45, 45%, 65% எடுத்தீங்கன்னா நீங்க யாரையுமே கேட்க வேண்டாம், எந்த நம்பிக்கையும் வச்சுக்க வேண்டாம், கட்டாயம் நீங்க பாஸ் ஆக மாட்டீங்க. தெளிவா நான் சொல்லிடுறேன். சொல்ற விளங்குதா? என்ன சொன்னேன்றது புரியுதா? இப்போ ஆவரேஜா இங்க நடத்தக்கூடிய டெஸ்ட்ல 80% ஸ்கோர் பண்ணீங்கன்னா தான் குரூப் 4 எக்ஸாம்ல 80% வரும். விளங்குதா? 80%க்கு குறைவாக எடுக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு 70, ஒரு 75 இருக்கீங்கன்னா எப்படியாவது ஒரு மூணு மாசம் இந்த கேப்ல இருக்கக்கூடிய டைம்ல குட்டி மோந்தி அதை 80ஆ மாத்திருங்க. கடைசி எக்ஸாம் எழுத போறதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க ஒரு 65% இல்ல 70% தான் மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னா வாய்ப்பே இல்லை பாஸ் ஆகுறதுக்கு. நான் தெளிவா சொல்லிடுறேன். 80 எடுக்கக்கூடிய நபர் 80, 85, 90 அப்படின்னு மெயின்டைன் பண்றீங்கன்னா நீங்க யாரையுமே கேட்க தேவையில்லை. நீங்க காலரை தூக்கி விட்டு உட்காந்துக்கலாம், நான் பாஸ் குரூப் 4 அப்படின்னு உட்காந்துடலாம். ஏன்னா வந்துடும். ஏன்னா இங்க இருக்கிறதுனே ஸ்கூல்ல எல்லாம் அப்படித்தானே, quarterly, half yearly, unit test, revision test. நான் 100க்கு 90 எடுக்கிற பையன் பப்ளிக் எக்ஸாம்ல 100க்கு 90 தான் எடுப்பான், அப்படித்தானே? அதேதான். அதனால நீங்க இங்க எழுதக்கூடிய டெஸ்ட்ல எவ்வளவு மார்க் மெயின்டைன் பண்ணணுங்கிறத கட்டாயமா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சோ எப்பயும் போல தமிழ் 3 பகுதி, பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ அப்படின்ற மாதிரி வருது. சோ முதல்ல வந்து இலக்கணம், இலக்கணத்துல எந்த மாற்றமும் இல்லை. சரியா? அதே எக்ஸாக்டா வந்துருச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் இலக்கியம், இலக்கியத்திலும் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்கள், தமிழ் தொண்டும், அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? அப்படியே வந்துருச்சு. ஏன்னா ஆர்டர் கொஞ்சம் மாத்தி கொடுத்துருக்கேன், வேற ஒண்ணும் கிடையாது. ஸோ 100 மார்க். எஸ்எஸ்எல்சியில மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷ் வருது. அவங்களுக்கு அந்த ஆப்ஷன் தான். மாற்றுத்திறனாளி மட்டும் ஜென்ரல் இங்கிலீஷ் வருது. இல்ல சார் நான் ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிறாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் பேப்பர் தான். சரியா? ரைட், ஓகே. அது இப்போ தேவையில்லை, விட்டுருங்க. அடுத்து வந்து ஜிஎஸ். ஜிஎஸ் பாருங்க. ஜிஎஸ். ஸோ ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் டாபிக் யூனிட் 1 அப்படின்றது பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, ஜுவாலஜி, சுற்றுச்சூழல், என்விரான்மெண்டல் சயின்ஸ். மொத்தம் 5 டாபிக் வருது. எத்தனை டாபிக் வருது? Physics, A physics, B chemistry, C biology, D என்னது என்விரான்மெண்டல் சயின்ஸ். அப்போ 6th இருந்து 10th வரைக்கும் நாலுத்தையுமே நீங்க என்ன பண்ணணும், கம்ப்ளீட்டா பார்க்கணும். இதோடைய சப்ஜெக்ட் வேல்யூ எவ்வளவு அப்படின்னா அதிகபட்சம் 10 கொஸ்டின் தான், குறைஞ்சபட்சம் 5 question, minimum 5 maximum 10. Unit 1 minimum 5 maximum 10. சரியா? அதுல biology score has the highest mark, biology has the highest weightage. அடுத்தது current events. Current events unit 2, current events minimum 5 maximum 10. சரியா? சில டைம் இல்லாமலேயும் போகலாம், ஆனா அது ரொம்ப சான்ஸ் கம்மி தான். சரியா? குறைஞ்சது எப்படி ஒரு மார்க் கேட்டுருவான் current affairs. ஸோ இந்த கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நான் உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், ஒரு 500 கொஸ்டின், 500ல இருந்து ஒரு 1000 கொஸ்டின் நம்ம கொடுப்போம். அந்த 500ல இருந்து 1000 கொஸ்டின் மட்டும் நீங்க இப்போ படிச்சுட்டு போனாலே போதுமானது. இதுக்கு நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும், நியூஸை பார்க்கணும் அப்படின்னு இதுக்குன்னு தனியா ஒரு 1 hour time spend பண்றதோ, இல்ல நான் வந்து நியூஸ் பேப்பருடைய அனாலிசிஸ்ன்னு ஒன்று போடுவோம், அதை பார்க்கறதோ உங்களுக்கு நேர செலவு தான். அது வேண்டாம், நேர செலவு தான், அது உங்க நேரத்தை கன்சியூம் பண்ணும். சரியா? அதனால ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எப்படி டைமை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கேன். நான் மறுபடியும் சொல்றேன், எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் தமிழ் படிக்கணும், எவ்வளவு நேரம் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு வந்து டைம் பிராக்கெட் கொடுத்துருப்பேன். நான் மறுபடியும் அதை பத்தி பேசுவோம், அடுத்த வீடியோல பேசுவோம். சரியா? Right, okay. அடுத்தது யூனிட் 3. யூனிட் 3 பாருங்க. யூனிட் 3 என்ன? ஜாகிரபி. ஜாகிரபி அப்படிதான், மினிமம் 5 கொஸ்டின், மேக்ஸிமம் 10 கொஸ்டின். சரியா? மேக்ஸிமம் ஒரு 7 சொல்லலாம், 5 to 7 அப்படின்றதான் ஜாகிரபி. ஜாகிரபி வந்து சிலபஸ் பாருங்க, உங்களுக்கு இந்தியன் ஜாகிரபி அப்படின்ற வார்த்தை இல்லை. சரியா? வெறும் ஜாகிரபி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ என்ன கொடுத்துருக்கா? இந்தியன் ஜாகிரபிங்கிற வார்த்தை இல்ல, வெறும் ஜாகிரபி தான். ஜாகிரபி ஆஃப் இந்தியா அப்படின்னு தான் வெறும், அது வந்து 10th standard school book மட்டும் படிச்சா போதும். ஆனா இங்க ஜாகிரபிங்கிற வார்த்தை கொடுத்துருக்கான், பூமியோடைய அமைவிடம். சரியா? அந்த லாட்டிடியூட், லாங்கிடியூட்ஸ் இதெல்லாம் பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்கா? சரி, அதுக்கப்புறம் பேரண்டத்தை பத்தி படிக்கணும். ஏன்னா பேரண்டம் உங்களுக்கு இங்கேயே வந்துருது. பேரண்டத்தின் இயல்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, அது இங்கேயே வந்துருது, பிசிக்ஸ்ல வந்துருது. இயற்கை அம்சங்கள், அப்புறம் கிளைமேட்டு, ரெயின்ஃபால் மழைப்பொழிவு, சரியா? அப்புறம் ஆறுகள், ஆறுகள் அதிகமாக ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் ஆறுல வரும்னு சொல்லிட்டேன். மண் வளம், அப்புறம் Natural resources, forest wild life, transport communication, calamity disaster management. சரியா? காலநிலை மாற்றம். அப்போ நீங்க 6th இருந்து 10th வரைக்கும் கம்ப்ளீட்டா படிக்கணும். 11th ஸ்டாண்டர்ட்ல குறிப்பிட்ட போர்ஷன்ஸ் மட்டும் படிக்கணும். சரியா? என்ன சொல்லியிருக்கேன்? 6th to 10th Indian ஜியாகிரபின்னு சொல்லலை, அப்போனா நீங்க 6th to 10th படிக்கணும். அதுல 10th standard has the highest mark. 10thல தான் ஹையஸ்ட் மார்க் கேட்பாங்க. அதை விட்டீங்கன்னா 11th ஸ்டாண்டர்ட்ல குறிப்பிட்ட போர்ஷன்ஸ். சரியா? 12th என்ன தேவையில்லை, 12th படிக்க தேவையில்லை. 12thல டிசாஸ்டர் மட்டும் ஒரு டாபிக் கொடுத்துருப்பான். சரியா? அந்த பேரிடர் மேலாண்மைக்கு மட்டும் ஒரே ஒரு லெசன் இருக்கும். அந்த ஒரு லெசன் மட்டும் தான் வரும், மற்ற எந்த லெசன் நீங்க படிக்க வேண்டாம். சரியா? யூனிட் 3 ஓகே. அடுத்தது unit 4, history and culture of India. Unit 4, unit 4ல history. இதுல ஹிஸ்டரி அப்படின்றது இதுல என்னென்ன ஹிஸ்டரி வருது பாருங்க. இதுல ஏன்ஷியன்ட் மெடிவல் ஏன்ஷியன்ட் மெடிவல் மட்டும்தான் வருது. தென்னிந்திய வரலாறு, அதுக்கப்புறம் பண்டைய வரலாறு, இடைக்கால வரலாறு, தென்னிந்திய வரலாறு. பண்டைய வரலாறு, இடைக்கால வரலாறு, தென்னிந்திய வரலாறு. பண்டைய வரலாறுல உங்களுக்கு ஐவிசி சிந்துச்சமவெளி நாகரிகமும் குப்தா மட்டும்தான். இன்பிட்வீன்ல இப்போ கொஸ்டின்ஸ் ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம ப்ரீ நோட்டிபிகேஷன் பேட்ச்ல நம்ம தனித்தனியா படிச்சோம். சரியா? இப்போ வந்து உங்களுக்கு எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல சிந்துச்சமவெளி நாகரிகமும் குப்தர் மட்டும்தான் நம்ம நடத்த போறோம். சரியா? அதே மாதிரி இங்க மெடிவல்ல டெல்லி சுல்தானியர்களும் முகலாயர்கள், அதுக்கப்புறம் மராட்டியர்கள், மூணு டாபிக். தென்னிந்திய வரலாறு அப்படின்றது கம்ப்ளீட்டா உங்களுக்கு வந்து சங்ககாலம். சரியா? சங்க காலத்திலிருந்து, சங்கம் கூட இல்லை, அதுக்கு முன்னாடி பெருங்கற்காலம், பெருங்கற்காலம் முதல் பாண்டியர்கள் வரை. சரியா? பாண்டியர்கள் வரைக்கும். அது கூட விஜயநகர பாமணி அரசாங்கம் சேர்த்து படிச்சுங்க. விஜயநகர பாமணி அதையும் சேர்த்து படிச்சாதான் இந்த போர்ஷன் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இது வாஸ்ட், இது வந்து எங்க கவர் ஆகுது அப்படின்னா 6th standard, 7th standard, 9th standard, 11th, 6, 7, 9, 11. 6, 7, 6th வந்து ஏன்ஷியன்ட், 7th வந்து மெடிவல், ஓகேவா? 11th ancient, 9th வந்து ஜென்ரலா இருக்கும். சரியா? ஸோ இந்த டாபிக்ஸ் மட்டும் நீங்க வந்து படிச்சுக்கணும். சவுத் ஹிஸ்டரி 6th, 7th, 9th, 11thலையும் வந்தது. ஓகேவா? ஸோ இதுல வந்து எவ்வளவு சார் மார்க் அப்படின்னா இதுக்கு வந்து ரொம்ப ஒரு ஹையஸ்ட் வெயிட்டேஜ். சரியா? ஹிஸ்டரி அப்படின்ற டாபிக் ஹையஸ்ட் வெயிட்டேஜ். பட் ஆனா யூனிட் 4ல இந்த டாபிக் மட்டும் தான் கேட்டிருக்கான். ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு 5 to 7 அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 5 to 7 அப்படின்ற கேள்வி நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது என்ன? Unit 5 polity.
Unit 5 polity. பாலிட்டிங்கிறது நீங்க வந்து அரசியலமைப்பு தெளிவா படிக்கணும், கான்ஸ்டிடியூஷன். இது ஸ்கூல் புக்ல கோர்வையா இல்லை, அதனால ஸ்கூல் புக்கை படிக்கிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. சரியா? ஸ்கூல் புக்கை படிக்கிறது ஏன்னா நம்ம அரசியலமைப்பு படிக்கும் போது ஆர்டிகல் 1ல இருந்து வரிசையா படிச்சுட்டு வருவோம். அப்பதான் நமக்கு அது புரியும். சரியா? ஆர்டிகல் 1ல இருந்து 51 AK வரைக்கும் தெளிவா படிக்கணும். இதுலதான் உங்களுக்கு ஹையஸ்ட் வெயிட்டேஜ். 50% ஆஃப் கொஸ்டின் இந்த ஏரியாக்குள்ளே வந்துடும். ஆர்டிகல் 1ல இருந்து 51 AK. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், சரியா, நீதிமன்றங்கள், ஜுடிஷியரி, பிற அமைப்புகள், மிஸ்லேனியஸ் பிற அமைப்புகள், இதுல இருந்து ஒரு 50%. சரியா? இதுல ஆர்டிகல் குறிப்பிட்ட ஆர்டிகல்ஸ் படிச்சா போதும், இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல்ஸ் படிச்சா போதும். ஆனா ஒரு tnpsc படிக்கக்கூடிய மாணவன் ஆர்டிகல் 1ல இருந்து 51 AK வரைக்கும் மனநமா தெரியும், மனப்பாடம் பண்ணிடணும். ஸோ this is your முதல் டாஸ்க். இந்த ஸ்கூல் புக் வைஸா படிச்சீங்கன்னா உங்களுக்கு சிதறி சிதறி கிடக்கும். சரியா? சிதறி சிதறி கிடக்கும். இருந்தாலும் ஸ்கூல் புக்ல அந்த did you know, அந்த பாக்ஸ் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குல்ல, பாக்ஸ் ஃபேக்ட், அதுக்கப்புறம் book back question, book back question, book back question எல்லாத்தையுமே படிக்கணும். வெறும் சூஸ் the correct answer மட்டும் இல்லை, fill the blanks, match the following, to briefly, detail questions, இது எல்லாமே நீங்க வந்து புக் வைஸா படிச்சிருங்க. ஆனா பாலிட்டியை எப்படி படிக்கிறதா நல்லது, அரசியலமைப்பு எப்படி இருக்கோ அது படிக்கிறது நல்லது. ஸோ அப்போ ஃபாலோ ஸ்டடி மெட்டீரியல், ஸ்டடி மெட்டீரியலை ஃபாலோ பண்ணுங்க. புக் வைஸா படிச்சீங்கன்னா உங்களுக்கு கோர்வை பிசுறும், அது கரெக்டா அமையாது. இப்படி படிச்சீங்கன்னா நமக்கு ஈஸியா படிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதோட வெயிட்டேஜும் 5 to 7 தான், 5 to 7. சரியா? சில டைம் 10 கொஷின்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. Polity is very very important subject. சரியா? Polity is a very very important subject, polity. So இந்த பாலிட்டியில பாருங்க, அரசியலமைப்பு, முகப்புரை, சிறப்பம்சங்கள், சரிங்களா? சிறப்பம்சங்கள், மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், மூணு நீங்களே வச்சிருக்கீங்க. சரியா? அதுக்கப்புறம் பிற மற்ற சொன்னது இல்லையா, எலெக்ஷன், நீதிமன்றம், ரூல் ஆஃப் லா, லோக்பால், லோக் ஆயுக்தா. அப்போ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி இருக்கு. நீங்க இப்படி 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 நீங்க ஒவ்வொன்றா தொலைவு படிக்கிறதுக்கு அரசியலமைப்பு புக் எடுத்துக்கிட்டு மெட்டீரியல் எடுத்துட்டு ஆர்டிகல் 1ல இருந்து வரிசையா படிச்சா இது எல்லாமே கவர் ஆயிடும். நான் சொல்றது புரியுதா? நம்ம மெட்டீரியல்ல உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டா வரிசையாவே வந்துருது. முதல்ல முகப்புரை, அப்புறம் சிறப்பம்சங்கள், அப்படிதான் வரும். அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அடிப்படை உரிமைகள், கடமைகள், இதெல்லாம் அதுல வரிசையா வந்துருது. அதனாலதான் சொல்றேன், நீங்க இப்படி இதை தொலைவு தொலைவு படிக்கிறதுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல வரிசையா படிச்சிருங்க. ஸ்கூல் புக் வைஸ் படிச்சு அங்கங்க சதுரி கிடக்கும். It will be not be useful for you. சரியா? ஓகே, அடுத்தது என்ன? Indian economy. சரியா? Unit 6, unit 6 economy.
எக்கானமி பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து 6th to 10th ஒரு ஆவரேஜா படிச்சா போதும். ஆவரேஜா நீங்க படிச்சிருந்தா போதும். அதுல முக்கியமா வெயிட்டேஜ் 11th ஸ்டாண்டர்ட்ல ஒரு 4 to 5 lessons இருக்கு. சரியா? அது நான் உங்களுக்கு நடத்தும் போது சொல்றேன். சரியா? ஒரு 4ல இருந்து 5 லெசன், அது கடைசி. சரியா? இந்திய பொருளாதாரம், சுதந்திரத்துக்கு பின் அப்படின்னு ஒரு லெசன் வரும். சரியா? அதுக்கப்புறம் தமிழ்நாடு பொருளாதாரம், கிராம பொருளாதாரம். சரியா? அந்த 4 டாபிக். சரியா? இந்த 4 லெசனை மட்டும் படிச்சு, அதாவது Indian economy, Indian economy after independence, Tamil Nadu economy, rural economy. சரியா? இந்த 4 லெசன் மட்டும் நீங்க 11th ஸ்டாண்டர்ட்ல படிச்ச போதும். அதுல இருந்தா இம்பார்ட்டண்டா கொஸ்டின்ஸ் வரும். சரியா? 12th ஸ்டாண்டர்ட்ல எக்கனாமி வரிசையா ஃபுல் எக்கனாமி கொடுத்துருப்பான். ஃபர்ஸ்ட் லெசன் 1ல இருந்து லெசன் லாஸ்ட் வரைக்கும், லாஸ்ட் லெசன் வரைக்கும் கம்ப்ளீட் எக்கனாமி. அது ஹையர் ஸ்டாண்டர்டுக்கு. குரூப் 4, குரூப் 1க்கு படிக்கிறீங்க, குரூப் 2க்கு படிக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை, 12th எடுங்க. குரூப் 4 படிக்கிறீங்கன்னா 6th to 10th படிச்சுட்டு 6th to 10th book back questions, box fact. சரியா? 11thல இந்த 4 லெசன் இதை மட்டும் படிச்சு ஸ்டடி. ஆனா இது எக்கனாமிக் கோர்வையா இருக்காது. எக்கனாமிக் ஒரு கோர்வை இருக்கு. சரியா? அந்த கோர்வைப்படி ஸ்கூல் புக்ல கோர்வை இல்லை. அதனால இதுக்கும் நீங்க ஃபாலோ மெட்டீரியல் அண்ட் நோட்ஸ். சரியா? ஸ்கூல் புக் எதுக்கு படிச்சா போதும்? புக் பேக் சும்மா ஒரு கிளான்ஸ், இன்ச் பை இன்ச்சா லைன் பை லைனா படிக்கணும்னு அவசியம் இல்லை. படிச்சாலும் பிரயோஜனம் இல்லை, புரியாது. நம்ம எப்பயுமே ஒரு சப்ஜெக்டை கோர்வையா சாம்பார், புளிக்குழம்பு, ரசம், தயிர்னா தான் ஒரு ப்ராப்பர் மெத்தட் இருக்குல்ல, அந்த மாதிரி நீங்க எக்கனாமிக்ஸ் படி, அந்த மாதிரி பாலிட்டிக் எப்படி இருக்கோ அதே மாதிரி எக்கனாமிக்ஸ் ஒரு மெத்தட் இருக்கு. அந்த மெத்தட்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா புரியும். சரியா? அந்த மெத்தட்ல படிச்சீங்கன்னா ஈஸியா புரியும். ஸோ அந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டங்கள், அதுக்கப்புறம் நித்தி ஆயோக். சரியா? அதுக்கப்புறம் நித்தி ஆயோக், இதுக்கப்புறம் what is Indian economy, இந்திய பொருளாதாரம் என்றால் என்ன. சரியா? அதுக்கப்புறம் வந்து இன்ஃபிளேஷன், பண மதிப்பு இழப்பு, இன்ஃபிளேஷன், டீஃப்ளேஷன், அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து மானிட்டரி பாலிசி, பணவியல் கொள்கை, பணவியல் கொள்கை. அதுக்கப்புறம் நிதி, பிஸ்கல் பாலிசி, நிதியியல் கொள்கை, பிஸ்கல் பாலிசி. சரியா? அப்புறம் இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ், சர்வதேச உறவுகள், சர்வதேச அமைப்புகள். சரியா? இப்படி இதுதான் ப்ராப்பர் மெத்தட். இப்படி படிச்சீங்கன்னா பொருளாதாரம் புரியும். நீங்க பிஸ்கல் பாலிசி பார்த்துட்டு மானிட்டரி பாலிசி போனீங்கனாலும் புரியாது. பிஸ்கல் பாலிசி, மானிட்டரி பாலிசி தெரிஞ்சிருக்கணும்னா, நிதியியல் கொள்கை, பணவியல் கொள்கைனா அதுக்கு முதல்ல பண மதிப்பு, பணம், இன்ஃபிளேஷன் தெரிஞ்சிருக்கும், பணவீக்கம்னு என்ன தெரிஞ்சிருக்கும். பணவீக்கம் தெரியலன்னா மானிட்டரி பாலிசி புரியாது. மானிட்டரி பாலிசி புரியலன்னா ஆர்பிஐ புரியாது. ஆர்பிஐ புரிஞ்சாதான் நீங்க பட்ஜெட், பிஸ்கல் பாலிசினா பட்ஜெட் அது புரியும். இதெல்லாம் புரிஞ்சாதான் சர்வதேச அமைப்புகள் புரியும். அதனால இதுக்கு ஒரு வரிசை இருக்கு, அந்த வரிசைப்படி படிக்கிறது தான் நல்லது. அதுக்குதான் மெட்டீரியல் வைஸ் படிங்கன்னு சொல்றேன். புக்கில் இந்த வரிசையில இருக்குமானா இருக்காது. 12th ஸ்டாண்டர்ட்ல இந்த வரிசையில கொடுத்துருப்பான். ஆனா 12th எடுத்து படிச்சீங்கன்னா அது ரொம்ப பெருசு.
ஃபோர்த்து குரூப் 4 படிக்கிறோம், 12th அடிச்சோம், அது உட்காந்து படிக்கவே 3-4 மாசம் ஆகி போயிடும். அப்போ டைம் வேஸ்ட். அதனால மெட்டீரியல் படிச்சிங்க, டு the point படிச்சிங்க. குரூப் 1 குரூப் 2 ஃபோக்கஸ் பண்றவங்க 12th standard book எடுத்து ஒரு புக்கை படிச்சாலே உங்களுக்கு கம்ப்ளீட்டா கவர் ஆயிரும். சொல்ல ஜாகிரபிக்கு 12th புக்ல ஒரே லெசன் தான். எக்கனாமிக்ஸ்க்கு 11th புக்ல 4 லெசன் படிச்சப்போ 4 to 4 5 lesson, அது நீங்க பார்த்தாலே தெரியும். சரியா? 11th புக்ல இங்க எக்கனாமிக்ஸ்க்கு 12thல கம்ப்ளீட்டா கவர் ஆகுது. பட் ஹையர் ஸ்டாண்டர்ட் புக்கே பெருசு, பார்த்தாலே மிரண்டுருவீங்க. சரியா? 6th to 10thல புக் பேக்கும் புக் ஃபேக்ட் மட்டும் படிச்சா போதும். அடுத்த போலாமா? சரி, இந்திய தேசிய இயக்கம் யூனிட் 7. எக்கனாமிக்ல வந்து கொஸ்டின் வந்து 5 to 7 தான். அதுவும் பெரும்பாலான கேள்விகள் சரியா current affairs ஓரியன்டா கேட்கறான். பெரும்பாலான கேள்விகள் என்ன கேட்கறான்? current affairs ஓரியன்டா கேட்கறான். அப்போ அந்த current affairs ஓரியன்டா நம்ம படிக்கணும்னா இதுக்கு உட்காந்து நம்ம நியூஸ் பார்க்கறதுலாம் செட் ஆகாது. அதுக்கு நீங்க கிளாஸ் பார்த்தா மட்டுமே நீங்க வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். கிளாஸ் பார்த்தா மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதனால இதுக்கு மேண்டட்டரியா கிளாஸ் மஸ்ட். ஏன்னா நீங்க எக்கனாமிக்ஸ் நியூஸ்ல பார்த்தாலும் அது உங்களுக்கு புரியாது. பணவீக்கம் அப்படின்னா அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு வந்து அது அது ரியல் டைம்ல கிளாஸ்ல உங்களுக்கு புரிய வைப்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அது புரியாது. ஸோ புக்கை வச்சு நீங்க எக்கனாமிக்ஸ் படிக்கிறீங்கன்னா அது முட்டாள்தனம் தான். நான் என்ன பொறுத்த வரைக்கும் கிளாஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நோட்ஸ் ஒரு கிளான்ஸை பார்த்துட்டு அப்புறம் போய் புக் எடுக்கிறது தான் எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் சால சிறந்தது. ஓகேவா? ரைட். அடுத்தது யூனிட் 7 என்ன? யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் யூனிட் 7 வந்து இந்திய தேசிய இயக்கம், INMனு சொல்லுவோம். வேற ஒண்ணும் இல்லை, மாடர்ன் இந்தியா, நவீன வரலாறு. இதுக்கு முன்னாடி யூனிட் 4 பார்த்தோம்ல, அதுல பண்டைய வரலாறு, இடைக்கால வரலாறு, தென்னிந்திய வரலாறு, நவீன வரலாறு வரல. ஆனா இங்க வந்து உங்களுக்கு நவீன வரலாறு ஆட் பண்ணியிருக்கான். நவீன வரலாறு ஆட் பண்ணியிருக்கான். இங்க வந்து பாருங்க, தேசிய நேஷனல் ரினைசான்ஸ், சரியா, மறுமலர்ச்சி, தேசிய மறுமலர்ச்சி, ஆரம்பகால எழுச்சி. அப்போனா நீங்க எங்கிருந்து படிக்கணும்? ஆரம்பகால எழுச்சி அப்படின்னா நீங்க 1750கள்ல இருந்தே படிக்கணும். 1750கள்ல இருந்தே படிக்கணும். பூலிதேவன், சரியா, பூலிதேவனுடைய புரட்சியெல்லாம் 1750கள், அது அதுல இருந்து ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் என்னது, நேஷனல் காங்கிரஸ் 1885ல காங்கிரஸ் உருவாச்சு. அம்பேத்கரை பத்தி, இந்த தலைவர்களை பத்தி. அதுக்கப்புறம் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ்நாட்டுல நடந்த சுதந்திர போராட்டம், சரியா. இதுல என்ன டாபிக் நமக்கு வரல அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை, அதெல்லாம் இங்க கேட்கல, கவனிச்சிங்களா? அப்போ 1600ல இருந்து ஸ்டார்ட், 1498ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். வாஸ்கோடகாமா இந்தியாவுக்கு வந்ததுல இருந்து தான் ஆரம்பிக்கணும். மாடர்னா அங்கிருந்து ஆரம்பிக்குது. ஆனா இங்க ஐரோப்பியர் வருகைங்கிற டாபிக் இருக்கா? இல்ல. அப்போ அது இல்ல. அப்ப எங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது? 1750ல இருந்தா ஸ்டார்டே ஆகுது. 1750ல இருந்து 1857 வரைக்கும் புரட்சிகள் அப்படின்னு பார்க்கணும். 1857 அப்புறம் சுதந்திர போராட்டம்னு பார்க்கணும். 1945 வரைக்கும் பார்க்கணும். சரியா? 47, 1947 சுதந்திரம் அடைஞ்சது. அப்போ இது தொடக்க கால எழுச்சி, இது இந்தியாவில் நடந்த சுதந்திர போராட்டம். 1750ல இருந்து தமிழ்நாட்டுல பிரசண்டா நடந்தது எல்லாமே தமிழ்நாட்டுல நடந்த போராட்டம். அப்ப இதை தான் நம்ம நவீன வரலாறுன்னு நம்ம பார்க்கிறோம். சரியா? இது ஹையஸ்ட் வெயிட்டேஜ். இதுல இருந்து ஒரு 5 to 7 கேள்வி வச்சுக்க, 5 to 7 questions அப்படின்னு வச்சுக்க. அப்போ ஹிஸ்டரி மட்டும் பார்த்தா அப்போ ஹிஸ்டரி தான் வெயிட்டேஜ் அதிகம். யூனிட் 4 வருது, யூனிட் 7லயும் வருது. அங்க ஒரு 5 கேள்வி, இங்க ஒரு அங்க ஒரு 7 கேள்வி, இங்க ஒரு 7 கேள்வி, 14 கேள்வி ஆயிடுச்சு. சரியா? அதனால ஆமா, இது இதோட முடியுதான்னு கேட்டீங்க, இதோட முடியல. மறுபடியும் யூனிட் 8க்கு வாங்க, இதுவும் வரலாறு தான். யூனிட் 8ம் ஹிஸ்டரி தான். இங்க பாருங்க, ஹிஸ்டரி, கல்ச்சர், பாரம்பரியம், தமிழ்நாட்டுல இருந்த சமூக பொருளாதார இயக்கம், மொத்தத்துல இதுவும் ஹிஸ்டரி தான். யூனிட் 8 போலாம். யூனிட் 8 அழகு 8. யூனிட் 8ம் சரி யூனிட் 9ம் சரி ரெண்டுமே சுருக்கமா தமிழ்நாடுன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரியை படிச்சா யூனிட் 8, தமிழ்நாட்டுடைய பாலிட்டி, தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக்ஸ், தமிழ்நாட்டுடைய ஜியாகிரபி இதை படிச்சா யூனிட் 9. சிம்பிள், நீ குழப்பிக்கவே வேண்டாம். தமிழ்நாட்டுடைய ஹிஸ்டரி படிச்சா யூனிட் 8, தமிழ்நாட்டுடைய பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி அதை படிச்சா யூனிட் 9. அப்போ யூனிட் 8ல யூனிட் 8 ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான டாபிக். யூனிட் 8ல தமிழ் சமூகத்தை பற்றிய வரலாறு, தமிழ்நாட்டில் நடந்த தொல்லியல் அகழ்வாய்வு நடந்துச்சு, அகழ்வாய்வுடைய கண்டுபிடிப்புகள் என்னென்ன, தமிழ் மொழி, தமிழ் இலக்கியங்கள் சங்ககாலம் முதல் தற்காலம் வரை. அப்ப இதை நீங்க எங்க படிச்சிருப்பீங்க? இது தமிழ் இலக்கியத்துல படிச்சிருப்பீங்க. புரியுதா? ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் சொசைட்டியும் தமிழ் இலக்கியத்துல படிச்சிருப்பீங்க. அப்புறம் நீங்க புதுசா படிக்கிறது இந்த தொல்லியல் அகழ்வாய்வு இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இது ஸ்கூல் புக்ல ரொம்ப கம்மியா இருக்கு, வெறும் 3-4 தான் இருக்கு. அப்ப இதுக்கு அடிஷ்னலா புக்கை தாண்டி படிக்கணும். கிளாஸ் மஸ்டா மஸ்ட் இல்லையா? Class must. Material மஸ்டா மஸ்ட் இல்லையா? Material must. சரியா? அடுத்த திருக்குறள், இதையும் தமிழ் பொது தமிழ் படிக்கும் போதே படிச்சிருப்பீங்க. சரியா? அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டம். சுதந்திர போராட்டம் எங்க பார்த்தோம்? இந்திய தேசிய இயக்கத்திலேயே பார்த்துட்டோம். அப்ப ரிப்பீட் ஆகும். அப்புறம் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அதுவும் தமிழ்நாட்டில் நடந்தது என்ன அப்படின்றத அது கொஞ்சம் நம்ம சுதந்திர போராட்டம்னு பாக்குறச்சு அதை பார்த்துருக்க மாட்டோம். ஆனா இங்க பார்ப்போம். முதல்ல தமிழ்நாட்டுடைய வரலாறு, புரியுதா? தமிழ்நாட்டுடைய வரலாறும் தமிழ் இலக்கியம் அதை ரெண்டுத்தையும் படிச்சா யூனிட் 8. தமிழ் இலக்கியத்தை ஜென்ரல் தமிழ்லயே படிச்சிருவீங்க. அப்புறம் நீங்க எக்ஸ்ட்ரா என்ன படிக்கணும்? தமிழ்நாட்டுடைய வரலாறை படிக்கணும். அப்போ இந்த ஏரியால இருந்து உங்களுக்கு ஒரு 8 கொஸ்டின் அப்படின்றது வரலாம். யூனிட் 8ல 8 கொஸ்டின், 8 to 10 question அப்படின்னு வரலாம். சரியா? நான் போன வருஷம் எவ்வளவு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கானு நான் சொல்லிடுறேன். போன குரூப் 4 எவ்வளவு கொஸ்டின் கேட்டிருக்கானு நான் சொல்லிட்டேன்னா நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரிடிக்ஷன் தான். சரியா? அடுத்தது அலகு 9. அலகு 9 பாருங்க. அலகு 9 மூணே டாபிக் தான். சரியா? தமிழ்நாட்டுடைய கல்வி, தமிழ்நாட்டுடைய சுகாதாரம், இதுக்கு ஒரு மெட்டீரியல் இருக்கு. சரியா? அந்த மெட்டீரியல் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணிட்டு மறுபடியும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுடைய ஜாகிரபி, இது நம்ம ஜாகிரபி படிப்போம் தெரியுமா, அங்க அதுலயே நம்ம அடிஷனல் படிச்சிடும். இந்த டாபிக் தமிழ்நாட்டுடைய ஜாகிரபிக்கு 10th standard volume 2, 10th standard volume 2.
இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்ல கம்மியா தான் இருக்கு, அதுக்கு மெட்டீரியல் வேணும். இந்த டாபிக் ஸ்கூல் புக்ல கம்மியா தான் இருக்கு, மெட்டீரியல் வேணும். சரியா? இது மட்டும் சி தான் புக்ல மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி பொருளாதாரம், எக்கனாமிக் ஃபேக்டர், இதுக்கும் மெட்டீரியல் வேணும். புக்ல கவர் ஆகுறது இது மட்டும் தான் புக்ல கவர் ஆகுது. 10th standard volume 2. சரியா? இதுல இருந்து கேள்வி, இது ஒரு 5 to 5 questions, 5 to 7 questions. அப்போ ஹிஸ்டரி மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹிஸ்டரியில இருந்து மட்டுமே எடுத்துக்கலாம். யூனிட் 4 வருது, யூனிட் 7 வருது, யூனிட் 8 வருது. சரியா? இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ஒரு தோராயமா வரலாறு மட்டும் நீங்க தெளிவா படிச்சு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 20 கொஸ்டின்ஸ் வந்துருமா? அடுத்த வெயிட்டேஜ் பாருங்க, பாலிட்டி. பாலிட்டில இருந்து ஒரு 8 கேள்வி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது எக்கனாமிக்ஸும் ஜியாகிரபி, அடுத்த வெயிட்டேஜ் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதுவும் ரெண்டுத்தையும் சேர்த்தா அதுல ஒரு 16 கொஸ்டின், இதுல 15 கொஸ்டின் வச்சுக்கோங்க, 15 கொஸ்டின். சரியா? அடுத்து வந்து யூனிட் 9. யூனிட் 9 சின்ன டாபிக், ஓகேவா? அது இது ஜியாகிரபிலேயே அதுவும் வந்துருது. அதுல ஒரு 5 கொஸ்டின், 5 to 7 வச்சுக்கோங்க. அப்போ இதை மட்டும் படிச்சினாலே 20, 35, 43, 43 ஒரு 7, 50. இதுவே 50 கொஸ்டின் ஆச்சு. நம்ம எவ்வளவு எடுக்கணும்? 40+ எடுக்கணும்னு சொன்னேன். அப்போ இது 50ல நீங்க 40 எடுத்துட்டீங்கனாலே மிச்சம் மீதி இருக்கிறது என்னென்ன? மிச்சம் இருக்கிறது சயின்ஸ், அது வெயிட்டேஜ் கம்மி, சயின்ஸ் வெயிட்டேஜ் கம்மி. அடுத்தது என்ன? வேற என்ன இருக்கு? Current affairs. Current affairs. சரியா? current affairs நான் கொடுத்த அந்த கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா அதுல ஒரு மூணு கொஸ்டின் 4 கொஸ்டின் கரெக்டா போட்டுருவீங்க. சரியா? பாதிக்கு பாதி எடுத்தா போதும், ஃபுல்லா எடுக்கவே முடியாது. சரியா? வெக்க போர்ல ஊசி தின்ன கதைன்னு சொல்ல தெரியுமா? அந்த மாதிரிதான் current affairs. நீங்க படிக்க படிக்க அள்ள அள்ள வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு நேரம் செலவழிச்சீங்கன்னா நீங்க அது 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 தேவையில்லை. சரி, அதுக்குன்னு உட்காந்து ஒரு மணி நேரம் படிக்கிறேன் கரண்ட் வேண்டாம். 500ல இருந்து 1000 கொஸ்டின்ஸ், அந்த 1000 கொஸ்டின் மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டு போங்க போதும். அதுல இருந்தே அதை வச்சே ஒரு 3 கொஸ்டின் போட்டுடலாம். இப்போ current affairs ல 3, சயின்ஸ்ல ஒரு 3 கேள்வி. சரி, எவ்வளவு ஆச்சு? 3 கொஸ்டின் கரெக்டா ஆக கூடியு சொல்றேன். 3 எடுத்தா போதுன்றேன் நான். பயாலஜி மட்டும் படிச்சுக்கோங்க, என்விரான்மெண்ட் மட்டும் படிச்சுக்கோங்க. பிசிக்ஸ் இப்போ ஏன்னா இருக்கிற டைம்ல இப்படிதான் படிச்சாலும் நீங்க பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி முக்கியமான மட்டும் படிச்சுக்கோங்க. 6th இருந்து 10th வரைக்கும் பிசிக்ஸ் எடுத்து படிக்கிறது இதுக்கு தேவை இல்லை. வைக்க போறதுல ஊசி திறக்காதான். சரியா? 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வரைக்கும் படிச்சுட்டு ஒரு கொஸ்டின் இதுக்கு தேவையில்லையே. சரியா? அப்ப இதுல ஒரு 3, இதுல ஒரு 3 current affairs ல. சரியா? அப்போ 6 கொஸ்டின் ஆச்சா? 50ல ஒரு 40 எடுக்கிறீங்க. சரியா? இதுல ஒரு 6 சேர்த்துக்கிறீங்க, 46 46 ஆச்சான்றேன். ஓகேவா? இதுல மேக்ஸ்ல 25, இங்க 100க்கு 95 கூட்டுங்க, எவ்வளவு ஆச்சு? 95, 100, 120, 120 பிளஸ் ஒரு 46, அப்போ 166. எவ்வளோக்கு? 200க்கு. போன வருஷம் இதை எடுத்தவங்க தான் பாஸ்.
சரியா? பிசி இது வந்து யாருக்குன்னா ஜென்ரல் பிசி மட்டும்தான். பிசி மென், ஓகேவா? பிசி விமனா இருந்தீங்கன்னா 165 வச்சுக்கங்க, 165 வச்சுக்கங்க. எம்பிசி மென், எம்பிசி மென்னா 164 வச்சுக்கங்க. எம்பிசி விமன் அப்படின்னா 164 இல்லை 165. சரியா? பிசிஎம் 164, அதுவே விமன் அப்படின்னா 162. போன வாட்டி 160க்கே கிடைச்சது, 160க்கே கிடைச்சது பிசிஎம்ல விமனுக்கு. சரியா? எஸ்சி அப்படின்னா 162. ஓகேவா? எஸ்சி விமன் அப்படின்னா 160. எஸ்டி அப்படின்னா சில டைம்ல 158 இல்லை 155 கூட வச்சுக்கேன், 158 வச்சுக்கேன். எஸ்டி விமன்ல 155. ஓகேவா? இதுதான் கட் ஆஃப், இவ்வளவுதான். ஸோ அப்போ இப்பவே சொல்லிட்டேன், இந்த கேட்டகரியை நீங்க இப்பவே பார்த்துங்க. அப்போ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா 80% தேவைப்படுது, இதுக்கு 80+ தேவைப்படுது. அதனால தான் சொன்னேன், ஜென்ரலா 80 மெயின்டைன் பண்ணுங்க. நடத்தக்கூடிய டெஸ்ட்ல 80% மெயின்டைன் பண்ணீங்கன்னா தாராளமா கிளியர் பண்ணிடலாம். ஒரு விஷயமே கிடையாது. 100க்கு 100 எடுக்க போறீங்க, 80 எடுத்தா போதும். தமிழ்ல அதிகமான மார்க்கு, மேக்ஸ்ல அதிகமான மார்க்கு மெயின்டைன் பண்ணிட்டு ஜிஎஸ்ல நம்ம சொன்ன ஒரு கேட்டகரி சொன்னோம் இல்லையா, வரலாறு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் பாலிட்டி, அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ், ஜியாகிரபி, 3 சப்ஜெக்ட் 4 சப்ஜெக்ட் தான். சமூக அறிவியல் பாடம் தான் முக்கியமானது. அறிவியல் பாடத்துல 3 கொஸ்டின் தான் இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் பாருங்க. சரியா? current affairs கொடுத்ததை மட்டும் ரிவைஸ் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ராட்டஜில நீங்க படிச்சீங்கன்னா சரியா, யூனிட் 9க்கு என்ன சொன்னேன், ஜியாகிரபி மட்டும்தான் ஸ்கூல் புக்ல வருது, மற்றதான் மெட்டீரியல் படிச்சா போதும்னு சொல்லிட்டேன். சரியா? இந்த ஸ்ட்ராட்டஜில நீங்க படிச்சீங்கன்னா சரியா, இந்த வரும் கூடிய எத்தனை மாதங்கள் இருக்கு? பிப்ரவரி 1 இன்னைக்கு, பிப்ரவரி 1, ஜூன் 9, ஆல்மோஸ்ட் என்னது, February, March, April, May, June, 5 மாசம், 5 மாசம் 9 நாள் இருக்கு. கரெக்டா? அப்படித்தானப்பா? February, March, April, May, June, அப்போ 5 மாதங்கள் 9 நாள். என்னமா? ஓ ஓகே, அப்போ 4 மாதங்கள் கரெக்ட். ஜூன் ஃபர்ஸ்ட்னா அப்ப ஜூன் சேர்க்க வேண்டாம், மே வரைக்கும். அப்ப 4 மாதங்கள் 9 நாள். ஓகேவா? ஸோ தோராயமா ஒரு 120 டேஸ் வச்சுக்கலாமா? 120 டேஸ், 120 டேஸ் அழகா கிளியர் பண்ணிடலாம். ஸோ இப்போ இந்த 120 டேஸ்ல வந்து எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் நெக்ஸ்ட் சொல்றேன். என்ன படிக்கணும், ஸ்டடி பிளான் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். இப்போதைக்கு இதுல ஏதாவது டவுட் இருந்தா சொல்லுங்க. அதோட முடிஞ்சு சிலபஸ் முடிஞ்சு, சிலபஸ்க்கு அப்புறம் நம்ம எப்படி படிக்கணும், அதுல வெயிட்டேஜ் என்ன, அதையும் நான் சொல்லிட்டேன். ஸோ 120 டேஸ் இதுதான் உங்களுடைய பிளான். கிளியரா? இதுல இருக்க டவுட் இருந்தா சொல்லுங்க.